இன்னும் சொல்ல போனால் இது அபூ தாலிப் விஷயமாக ஒரு சில ஹதீசுகளை, அவர் முஸ்லீம் தான் என்பதற்கு சில ஹதீசுகளை சொல்றார். என்னென்ன ஹதீஸ் சொல்றாரு? இப்னு அசாக்கிர் என்ற நூல்ல உள்ள ஒரு ஹதீஸை சொல்றாரு. அபூதாவுது, நசை அதுலயும் உள்ள ஹதீசுகளை சொல்றாரு. அந்த ஹதீஸ்ல சரிபாதியை வெட்டிட்டு அந்த சரிபாதி இருக்க பிற்பாதி அது அவருடைய கருத்துக்கு மாற்றமா இருக்கிறது. அவருடைய கருத்துக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய பிற்ப நான் கிளிப்பு போடுறதுக்கு முன்னாடி நான் செய்தியை நல்லா சொல்லிடுறேன், அப்பதான் அதை நீங்க கவனமா பார்ப்பீங்க. கிளிப்பிங் போடுவதற்கு முன்னாடி உங்களுக்கு ஆதாரத்தை காட்டுறதுக்கு முன்னாடி நான் சொல்வதை கவனித்து விட்டு இந்த கிளிப்பிங்கை பார்க்கணும். அந்த இப்னு அசாக்கிர்ங்கிற நூலுல இருக்கிறதாக ஒரு செய்தி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, அபூ தாலிப் இறந்த உடனே அவருக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆ செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க? கஃபரல்லாஹு லஹு வ ரஹிமஹு, அல்லாஹ் அவரை மன்னிப்பானாக, அவருக்கு அருள் புரிவானாக என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மன்னிப்பாகனா என்று சொன்னால என்ன அர்த்தம்? அவர் முஸ்லீம் தான் அர்த்தம். யாருக்கு மன்னிப்பு கேட்பாங்க என்கிற மாதிரி அந்த ஹதீஸ வந்து இதோட நிறுத்தி கொண்டு அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா ஒரு வாதத்தை வைக்கிறார். ஆனால் எந்த இப்னு அசாக்கிர சொல்ற அந்த இப்னு அசாக்கிர்லயே அதுக்கு பின்னாடி இது வந்து என்ன, இது மறுத்து, இது தவறு என்பதை மறுத்து வர செய்தியை வேண்டும் ஒரு நூலை குறிப்பிட்டு சொல்றாரு. வேண்டும் என்ற இருட்டடிப்பு செய்கிறார். முதல்ல அந்த இப்னு அசாக்கிர் சம்பந்தமாக அவர் பேசக்கூடிய அந்த கிளிப்பை நீங்க பாருங்க. இப்னு அசாக்கிர்ல என்ன இருக்குது அவர் சொல்றாரு பாருங்க.
அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அபூ தாலிப் இறந்த உடனே நபி நாம் ஸல்லல்லாஹு அவங்ககிட்ட வந்தேன், அவங்க மூத்தா போயிட்டாங்கன்னு சொன்னேன். ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க, இது நீங்க போங்க, பகத்திற்கு அவங்களை குளிப்பாட்டுங்க, கப்பினுக்கு கபன் எடுங்க, வாரிகி துணியை வச்சு அவங்கள மூடுங்க. இஸ்லாமிய அந்த கலாச்சார பண்பாட்டோடு அவர்களை அடக்கம் செய்ய சொல்லுகிறார்கள் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவ்வளவு செய்து சொல்லிவிட்டு அடுத்து சலாம் சொல்றாங்க, கஃபரல்லாஹு வ ரஹிமஹு, அல்லாஹ் அவங்களை மன்னிக்கட்டும், அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக துஆ செய்யறாங்க. இந்த ஹதீஸ் இப்னு அசாக்கிர பதிவு செய்யப்பட்டிருக்கு, அபூதாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, நசாயில பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு ஹுசைமால பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஹதீஸ்ல இருக்கா இல்லையா? அல்லாஹ் மன்னிப்பானாக. மன்னிப்பு யாருக்கு? சிற்கில் இருக்கக்கூடிய ஒரு மன்னிப்பு உண்டா நம்ம மார்க்கத்துல? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டாங்க, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ் தப்பு பண்ணவங்கள தான் நாடியவர்களை மன்னிச்சிருவான், ஆனா சிறுக்கு செஞ்சவங்களை மட்டும் மன்னிக்கவே மாட்டான்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்னு அந்த வசனத்தை நமது நாள் ஸல்லல்லாஹு அவங்க தான் ஓதி காமிச்சாங்க. அந்த ஸல்லல்லாஹு அபூ தாலிப் அவர்கள் இறந்த பிறகு இப்படி கஃபரல்லாஹு, அல்லாஹ் அவங்களை மன்னிக்கட்டும், மன்னிப்பானாக அப்படி துஆ செய்யறாங்க என்றாலே அங்க சிறுக்கு இல்லை என்றுதான் அர்த்தம். சிறுக்கோடு எப்படி மகுபுரத்தில் துஆ செய்ய முடியும்? நம்ம மார்க்கத்தை அனுமதி உண்டா? ஒரு ஆள் குஃப்ர்ல இறந்து போறாரு, யாரெல்லாம் அவரை மன்னிப்பா துஆ செய்யலாமா? நம்ம மார்க்கத்தை கூடுமா? கூடாதுங்க.
குஃபுர்ல இருக்கவங்களுக்கு துஆ செய்யக்கூடாது மக்ஃபிரத்துக்காக. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஃபரல்லாஹுன்னே சொல்றாங்க. எவ்வளவு பெரிய அடையாளம் அவங்க ஈமானோட வஃபாத்தாங்க அப்படிங்கிறதுக்கு.
அப்ப இந்த ஹதீஸை இப்னு அசாக்கிர் 3 நூலை காட்டுற, 4 நூலை காட்டுறாரு. அதுல ஒரு நூல் இப்னு அசாக்கிர சொல்றாரு. அந்த இப்னு அசாக்கிர்லயே பின்னாடி அந்த ஹதீஸுக்கு அடுத்த அந்த ஹதீஸ்லயே கஃபரல்லாஹு லஹு வ ரஹிமஹுக்கு அடுத்து என்ன வருதுன்னு கேட்டா, இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அவங்க சில நாட்கள் வந்து என்ன செய்யல, அவருக்கு பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருந்தார்கள். மறைச்ச வாசகத்தை நான் சொல்றேன், அதுக்கு பின்னாடி வரக்கூடிய மறைத்த இருட்டடிப்பு செய்த வாசகம் எஸ்தக்ஃபிரு லஹு ஐயாமன், அந்த வாசகத்தை உங்களுக்கு போட்டு காட்டுறோம். பல நாட்கள் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடினார்கள். வலா யஹ்ருஜு மின் பைத்திஹி, வீட்டை விட்டு வெளியே வராம பாவ மன்னிப்பு தேடினார்கள். ஹத்தா நஸல அலைஹி ஜிப்ரீல் ஃபி ஹாதிஹில் ஆயா, இந்த பின்வரும் வசனத்தை ஜிப்ரீல் கொண்டாந்து இறக்கிறார். என்ன இருக்கிறாரு? வமா கான லின் நபிய்யி வல்லதீன ஆமனு யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன வலவ் கானு உலி குர்பா. எவ்வளவு நெருங்கின உறவினராக இருந்தாலும் இணை கற்பிக்கிறவருக்கு மன்னிப்பு கேட்கிற அதிகாரம் நபி கிடையாது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பு கேட்டார்கள்ன்றத இப்னு அசாக்கிர்ல இருந்து எடுத்து காட்டக்கூடியவர் அதை கண்டித்து அல்ல வசனம் அருளி அதுக்கு மாற்றமான விஷயத்தை சொன்ன அந்த பகுதியை வெட்டி மறைக்கிறது என்று சொன்னால், ஒரு கித்தாபுல இருந்து வேற ஒரு கித்தாபுல இருந்தா பரவாயில்லை, எந்த இப்னு அசாக்கிர்ல இருந்து அவர் வந்து காட்டுறாரோ அந்த இப்னு அசாக்கிர்லயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பு கேட்டா அந்த ஹதீஸ் சரியா தவறு அதுக்குள்ள நான் நுழையவில்லை. ஒரு ஹதீஸை எடுத்து மக்கள்கிட்ட வைக்கக்கூடியவர் பிற்பகுதியை முழுங்கி விட்டு முற்பகுதியை வைத்து வேற ஒரு கருத்துக்கு மாற்றமான கருத்து கொண்டு போவது வந்து மோசடி இல்லையா, கையமை இல்லையா, பித்தலாட்டம் இல்லையா? அப்ப இந்த மாதிரியான ஒரு வேலையை நினைஞ்சிருக்காரு இப்னு அசாக்கிர்ல சொல்றாரு.